மக்கள் திலகத்திற்கு அஞ்சலி செலுத்துகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது மக்கள் திலகத்தின் முப்பத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு மக்கள் மனங்களில் என்றும் மக்கள் திலகம் என்ற வீடியோ உங்களுக்காக. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்கள் திலகத்தின் ஆன்மா சாந்தி கொள்ளட்டும்.
You said never.
மக்கள் திலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு வரை முதலமைச்சராக, தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். அப்போது அவருக்கு தன் குடும்பத்தின் பெயரிலோ தன்னுடைய உறவினர்கள் அண்ணனுடைய வாரிசுகள் முறையிலேயோ யாராவது நிலத்தை ரெஜிஸ்டர் செய்திருக்கிறார்களா, வீடோ அல்லது வீட்டு மனையோ ஏதாவது அடுக்குமாடி குடியிருப்போ செய்திருக்கிறார்களா என்று வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் அறிக்கை தரும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது அவர்கள் இதெல்லாம் சாத்தியமில்லையே அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நீங்க செய்தாகணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு மாதம் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சு கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்க ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல ஒரு இன்ச்சு இடம் கூட மக்கள் திலகத்தின் பெயரிலோ அவருடைய மனைவி பெயரிலோ அல்லது அண்ணன் பெயரிலோ அண்ணன் வாரிசுகள் பெயரிலோ இல்லை என்று சான்றளித்த சான்று அளித்தார்கள். இந்த சான்றிதழ் மக்கள் திலகத்தின் சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதேபோல் மக்கள் திலகம் தான் வாழ்ந்த வீட்டை காது கேளாதோர் பார்வையற்றவர்களுக்காக அர்ப்பணித்திருக்கிறார். அதேபோல் தன்னுடைய அலுவலகத்தை நினைவில்லமாக அவர் இறப்பதற்கு முன்பாகவே இதை தன்னுடைய சொந்த செலவில் நினைவில்லமாக மாற்றி உயில் எழுதி வைத்தார். அடுத்தது அவர் உழைத்து சம்பாதித்த சத்யா ஸ்டுடியோவை ஒர்க்கர்ஸ் கம்பைன்ஸ் என்று ஆரம்பித்து அவர்கள் யார் யார் வேலை செய்கிறார்களோ எல்லாரையுமே அதனுடைய உரிமையாளராக பங்குதாரர்களாக ஆக்கி வைத்தார். தன் எளிய குடும்பத்திற்காக அவர் எதுவும் சொத்து சேர்க்கவில்லை. மற்றவர்கள் போல் முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி என்று அவர்களோ அவர்களுடனோ அவர்கள் பேரன் பேத்தி அவர்களுக்காகவோ யாரும் அவர் சொத்து சேர்க்கவில்லை. தமிழக மக்கள் வழங்கிய வருமானத்தை தமிழக மக்களுக்கு திருப்பி கொடுத்தார். இந்த செய்தி வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.